அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடத்துடைய புத்தாண்டு பலன்களை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். சந்திரனை தொட்டான் இந்திரன் கெட்டான். மனதன விருத்தி யோகம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகி இருக்கிறது. இதை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக பார்த்துருவோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலங்கள் மற்றும் குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலங்கள் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் ராசியில் வேறு எந்த கிரகங்களும் இல்லை. ஆனால் சனியினுடைய பார்வை நேரடி ஏழாம் பார்வை உங்கள் மீது பதிந்து கொண்டிருக்கிறது. கண்டகச்சனி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பயிற்சி கிடையாது. அப்போது ஏழாம் இட மீனத்தில் இருக்கக்கூடிய சனிவன் அப்படியே ஏழுல தான் இருக்க போகிறார். அதிலிருந்து மாற்று கருத்து இல்லை. அதில் குறிப்பாக அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். அந்த சந்திர பகவானுக்கு உரிய வீடான கடகத்தில் குரு பகவான் ஜூன் மாதம் பயிற்சி அடைந்து உச்சமடைவார். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனிவனுடைய பார்வை மற்றும் குருவனுடைய உச்சம், அதுவும் பதினொன்றாம் இட லாபஸ்தானம் என்பது மிக மிக முக்கியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். மேலும் உங்களுடைய கன்னிராசிக்கு பனிரெண்டாம் வீடான சிம்மத்தில் கேதுவன் அமர்ந்திருந்து அவர் தன்னுடைய சுய நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயணிப்பார். அப்போது ஒரு பக்கம் விரைய செலவுகளை கட்டுப்படுத்தினாலும் இந்த கேது பகவான் வீடு மாற்றம், இடம் மாற்றம், வாழ்க்கையில் கண்டிப்பாக உறவுகள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார். சில பேர்த்துக்கு பூர்வீகத்தை விட்டு வேற ஒரு ஊருக்கு போகிறதுக்கு, பெற்றவங்களை பிரிஞ்சு படிக்கிறதுக்கோ அல்லது திருமணம் முடித்து மாமியார் வீட்டுக்கு போகிறதுக்கோ பாக்கியம் ஏற்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது ஒரு சொத்தையோ பொருளையோ விற்று புதிய பொருள் புதிய சொத்து வாங்கக்கூடிய ஒரு மாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் ஏற்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போது ஆறில் கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவான் தன்னுடைய சதய நட்சத்திரத்தில் அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்கார். அப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவர் மூலமாக அதிரடியான வேலையில் மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக உண்டு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த குரு மற்றும் சனி பகவான் ஜூன் மாதத்தில் தொடர்பு ஏற்படுது. கடகராசியில் உச்சமடையக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஏழில் இருக்கக்கூடிய சனிவான் பார்க்குறார். அப்போது அஸ்த நட்சத்திரக்காரங்க மிக முக்கியமாக சந்திரனை தொட்டான் இந்திரன் கெட்டான் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி இந்திரனுக்கு உரிய ஒரு கெட்ட வழக்கம் என்றால் காதல் பயப்படுவது, தேவையில்லாத மாதர் சம்பந்தமான பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வது. அப்படி அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் அந்த பெண்கள் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கலாம், அல்லது தாயாக இருக்கலாம், அல்லது நட்பு தோழியாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் மூலமாக சில பாதகமான பலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களால் அவங்களுக்கு பாதகம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத பிரச்சனை உருவாகும், கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் தேவையில்லாத காதல் சமாச்சாரங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு தலை தூக்கும். அதனால் பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் அதில் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெண் தோழிகளிடம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. சரிங்களா? ஸோ அதே நேரத்தில் மனதன விருத்தி யோகம் இருக்குது. ஆமாங்க, உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய பொன்னான வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வேலை விஷயத்தில் கெட்டிக்காரர்கள், வேலையில் உங்கள் திறமை வெளிப்பட்டு வேலை நிரந்தரம் அடைவது, சம்பள உயர்வு ஏற்படுவது போன்றவை ஏற்படும். அதே நேரத்தில் கலைத்துறை சார்ந்த டேலண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்குண்டான வாய்ப்பு, மேடை கிடைக்கும். பாராட்டுகளும் கௌரவங்களும் உங்களுக்கு பரிசுகளும் விருதுகளும் கிடைக்கக்கூடிய வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம். படிக்கிற மாணவர்களுக்கு கூட அந்த வாய்ப்பு இருக்குதுங்க. படிக்கும்போதே நல்ல ஒரு பாராட்டை பெறப்போகிறீங்க நீங்கள். மேலும் வயதானவர்களுக்கு புதிய ஒரு அந்தஸ்து பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சமூக சேவை, தொண்டு போன்ற இடங்களில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலும் ஒரு நன்மையான விஷயங்கள் நடைபெறும். மேலும் நான்காம் இட தனுசுல சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் என நான்கு கிரகங்கள் இணைந்திருக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் பிறக்குது. அப்போ அஸ்த நட்சத்திரக்காரனுக்கு நிச்சயம் வீடு, மனை, கார், வண்டி, வாகனம் மற்றும் படிப்பு இந்த மூன்று விஷயங்களிலும் மாற்றங்கள் நிச்சயம் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். மேற்கொண்டு மனதன விருத்தி யோகத்தில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது வேலை மற்றும் தொழில் மற்றும் கலை. இந்த மூன்று விஷயத்திலும் திறமைகள் வெளிப்பட்டு அதன் ரீதியாக பெயர் புகழ் கிடைக்கும். உங்களுக்குண்டான பிராண்டை, இமேஜை நீங்கள் உருவாக்கிடுவீங்க. நீங்கள் இல்லாமல் இந்த தொழில் இல்லை, வேலை இல்லை அப்படின்ற ஒரு ஒரு அந்தஸ்தை, ஒரு இருப்பிடத்தை உங்களுக்கு நீங்கள் உருவாக்கி அதில் நிலையாக நின்றுவீங்க. அதில் அந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிலையான வேலை, நிலையான தொழில் நிச்சயம் அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போது மேலும் மிக முக்கியமாக இதில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, திருமண வாழ்க்கை, பெண் சம்பந்தப்பட்ட தொழில் விஷயத்தில் மட்டும் கவனத்தோடு இருந்துங்க, மற்றபடி பயப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் பாத யாத்திரை போங்க, கிரிவலம் போங்க. எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, ஆலயத்தை ஒன்பது முறை வலம் வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சிவ வழிபாடுகள் செய்வது நல்லது. சிவாலயத்தில் பிரதோஷம் அன்று பிரதோஷ வலம் என்று சொல்வார்கள், ஓகேங்களா? அந்த கிரிவலத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது, செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.